பாட்டாளி தமிழர்கள் முதல் வேளாண்குடி தமிழர்கள் உள்ளடக்கிய உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எதை பற்றி பேசப் போகிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டு மக்கள் தொடர்பான தமிழ் தேசிய சிக்கல்களில் தலையாய சிக்கல்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய முல்லை பேரியாற்று அணை தொடர்பான செய்தியை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த முல்லை பேரியாற்று செய்தி எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு உரிமைகள் தொடர்பான, அது மொழி சிக்கலாக இருக்கலாம், காவிரி ஆற்று நீர் உரிமையாக இருக்கலாம், கச்சத்தீவு மண் மீட்பு உரிமையாக இருக்கலாம், தமிழை வழக்காடு மொழியாக கூடிய நிலையாக இருக்கலாம், தமிழ்நாடு முழுவதும் சுங்கச் சாவடிகள் என்ற பெயரிலே சுரண்டல் சாவடிகளை அமைத்து வழிபறி கொள்ளையை போல் தமிழ்நாட்டு மக்களை சுரண்டுகிற அந்த சிக்கலாக இருக்கலாம், அல்லது கூடங்குளம் அணு உலை போன்ற சிக்கலாக இருக்கலாம். அதே போல நம்முடைய இப்போ இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டங்களிலே கடல்களிலே அல்லது வயல் வெளிகளிலே வேளாண் நிலங்களிலே எரிவாயு எடுக்கிற உலக முதலாளிகள் இந்திய அரசின் மூலமாக கொண்டு வரக்கூடிய தமிழ்நாட்டினுடைய நீர் வளத்தை, நில வளத்தை, காற்று வளத்தை, காட்டு வளத்தை, ஆற்று நீர் வளத்தை, ஊற்று நீர் வளத்தை, கடல் வளத்தை, இப்படி வேளாண்மை தொழிலை உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார், சுழன்றும் ஏற்பினது உலகம், உழந்தும் உழவே தலை என்று உழவு தொழிலுக்கென்று தனி அதிகாரம், உலகத்தில் எந்த இலக்கியத்திலும் இல்லாத ஒரு தனி அதிகாரத்தை நம்முடைய அறிவுலக பேராசான் திருவள்ளுவர் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த வேளாண்மை, அனைத்து உயிர்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய வேளாண்மை தொழிலை முற்றிலும் சிதைக்கக்கூடிய, அது அண்டை மாநிலங்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களால் வரக்கூடிய சிக்கல்களாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட சிக்கல்களை பற்றி அதற்கான தீர்வை நோக்கி அதை ஆய்வு செய்து கொள்கை அடிப்படையிலே பேசினா நம்முடைய தமிழர்கள், அதாவது என்னுடைய உடன்பிறப்பு உறவுகள், பாட்டாளி சொந்தங்கள், உலகத் தமிழர்கள், கடல் பிரிக்கும் தமிழ் இணைக்கும் என்று நாம் சொல்லுவோம். அப்படி கடல் பிரித்தாலும் தமிழால் இணைந்து நிற்கக்கூடிய தமிழ் தேசிய இனத்தவர்கள் இந்த வலையொலிகளை பார்க்கிற அந்த பார்வை உண்மையிலே நினைத்து பார்த்தால் வேதனை தான் மிஞ்சும். உழவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்கின்ற ஒரு பழமொழி இருப்பதை போல இந்த வலையொலிகளில் மொழியை பற்றி, இனத்தை பற்றி, நாட்டின் பற்றி, நாட்டின் உரிமைகளை பற்றி, கொள்கைகளை பற்றி பேசினா நிறைய பேர் பார்க்கறதில்ல. கூத்தாடி விஜயை பற்றி பேசினா பல்லாயிரக்கணக்கான பேர் பார்க்கறாங்க. அதுதான் நிலை. ஆனாலும் நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. 1978, 79 காலகட்டத்திலே மலையாள மனோரா என்கின்ற ஒரு எழுத்து ஊடகம் தொடங்கி வைத்த சிக்கல் முல்லை பேரியாறு அணை சிக்கல். 1956இல் மொழிவழி மாநிலம் பிரிகின்ற பொழுது தெற்கெல்லை போராட்ட வீரர்களும் வடக்கெல்லை போராட்ட வீரர்களும், அங்கே மார்சல் நேசமணி, பேசு மணி ஐயா போன்றவர்கள், நந்தானியல் போன்றவர்கள், இங்கே ஐயா விநாயகம் போன்றவர்கள், சிலம்பச் செல்வர் ம.பொ.சி தலைமையிலே தெற்கெல்லை மீட்கப்பட வேண்டும், வடக்கெல்லை மீட்கப்பட வேண்டும், தெற்கே கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் தாய் தமிழகத்தோடு சேர வேண்டும், வடக்கே சித்தூர் மாவட்டம் முழுவதும் தாய் தமிழகத்தோடு சேர வேண்டும், அதே போல பெங்களூரு எங்களூரு என்கின்ற அடிப்படையிலே காவிரி உருவாகிற அந்த குடகு பகுதி தமிழ்நாட்டோடு சேர்க்கப்பட வேண்டும் என்கின்றெல்லாம் போராடிய அந்த காலகட்டத்திலே, குறிப்பாக முல்லை பெரியாறு அணை அமைந்திருக்கக்கூடிய தேவிகுளம், பீர்மேடு இந்த இரண்டு வட்டங்களை அது தாய் தமிழகத்தோடு சேர்க்க வேண்டும் என்று தமிழர்கள் போராடணும். ஆனால் திராவிடர்கள் ஒரு துரும்பி கூட தூக்கி போடவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற இந்த பேச்சின் அடிப்படையில் பார்த்தால், இவர்களுக்கு, அதாவது இன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சராக, துணை முதலமைச்சராக, அமைச்சர் பெருமக்களாக இருக்கக்கூடிய அமைச்சரவைக்கு முன்னோடிகளாக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவாவது ஓரளவு சட்டப்படியான போராட்டங்களை முன்னெடுத்தார், யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனா ஐயா கலைஞர், அவருக்கு மொழி என்றால், இனம் என்றால், நாடு என்றால், நாட்டின் உரிமை என்றால் என்னவென்று தெரியும். திராவிட நாடு கேட்டு போராடிய போராளிகளில் அவரும் ஒருவர். அவருக்கு தலைமை தாங்கிய பேரறிஞர் அண்ணா, இவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆட்சிக்கு வருவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு களப்பணியாற்றிய இவர்கள் இந்த 56ஆம் ஆண்டு, அதாவது 1956ஆம் ஆண்டு மொழிவழி மாநிலம் பிரிகின்ற பொழுது இந்த வடக்கெல்லை, மேற்கெல்லை, தெற்கெல்லை போராளிகளோடு இணைந்து நின்றிருந்தால் இந்த தேவிகுளம் பீர்மேடு பகுதியாவது நம்மோடு சேர்ந்திருக்கும். 2011ஆம் ஆண்டு தேவிகுளம் பீர்மேடு மீட்கப்பட வேண்டிய சூழல் உருவாகி விட்டது என்று மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் மறைந்த கலைஞர் ஐயா மு. கருணாநிதி அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் தேவிகுளம் பீர்மேடு நம் பகுதியில் இணைந்திருந்தால் முல்லை பெரியார் சிக்கலே இல்லை. அதே போல் குடகு மாநிலம் நம்மோடு இணைந்திருந்தால் காவிரி சிக்கலே இல்லை. சித்தூர் மாவட்டம் முழுவதும் நம்மோடு இணைந்திருந்தால் தந்தை பெரியார் என்று சொல்லக்கூடிய ஈவேரா கூட அந்த சித்தூர் மாவட்டம் தமிழ்நாட்டோடு இணைவதற்கு எதிராக இருந்தார். சென்னையை கேட்கிறார்கள் தெலுங்குகள் என்றால் சென்னையை கொடுத்து விட்டு போய் வேண்டியதானே. சித்தூர் மாவட்டம் என்றோ முடிந்து போன கதை, மீண்டும் கிளறக்கூடாது. ம.பொ.சிக்கு சொல்கிறார் ஈவேரா, சென்னை கேட்கிறார்கள் என்று சென்னை கொடுத்து விட்டு போக வேண்டியதானே. சென்னை நீங்களாக தமிழ்நாட்டை என்கிட்ட கொடுங்க. அப்போ கூட இவர்கிட்ட தமிழ்நாட்டை கொடுத்து விடணும், ஈவேராவினுடைய கூற்று. ஆனால் இந்த மொழிவழி மாநில பிரிவினையின் போது தமிழ் நில பகுதிகளை மீட்டு தாய் தமிழகத்தோடு சேர்க்க வேண்டும் என்பதில் துரும்பளவை கூட இந்த திராவிடர்கள் தூக்கி போடவில்லை. சரி, 78இலே சிக்கலை கிளப்பினார்கள் மக்கள் திலகம் மாக்கோரா. அதற்கு 1971ஆம் ஆண்டே கேரள முதலமைச்சர் கம்யூனிஸ்ட் கட்சி அச்சுத மேனனும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா கலைஞர் மு கருணாநிதியும் செய்து கொண்ட உடன்படிக்கையில நமக்கு இருந்த அனைத்து உரிமைகளும் தாரை வார்க்கப்பட்டது. நான் சொல்லல, இன்றைக்கு முதுபெரும் தலைவராக வாழ்வின் கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய உலக பாட்டாளி வர்க்க சிந்தனையில் இயங்கிய ஐயா நல்லுக்குன்னு எழுதியிருக்கிறார் தினமணியில. யார் வேண்டுமானாலும் இன்றைக்கு வேணாலும் படித்துக் கொள்ளலாம். அந்த அச்சுதமேனன் கருணாநிதி அவர்கள் உடன்படிக்கை தான் முல்லை பெரியாற்றில் பல உரிமைகளை நாம் இழக்க செய்தது. சரி, போகட்டும். அடுத்து அணை உடைந்து விடும், அணை வலிமை குன்றி விட்டது என்றெல்லாம் கிளப்பி விட்டார்கள். நம்முடைய மக்கள் திலகம் மாக்கோரா முதலமைச்சராக இருந்தபோது அதற்கு ஒரு திட்டமிட்டு 152 அடியை 142 அடியாக குறைத்தார்கள். பிறகு 142 அடி 136 அடியாக குறைத்து அணையை வலிமைப்படுத்துகிற வேலை. அதாவது ஒரு புதிய அணை 60 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டிலே நன்றியோடு நினைத்து பார்க்கக்கூடிய வெள்ளையர் பொறியாளர் அறிஞர் பென்னி குயிக். அந்த பென்னி குயிக் பெயரில் இன்றைக்கு நம்முடைய தம்பி அன்வர் பாலசிங்கம் பென்னி குயிக் அவர்கள் இன்றைக்கு இடைவிடாத அந்த களத்திலே நின்று முல்லை பேரியாற்று அணை உரிமைக்காக மக்களை திரட்டி போராடி கொண்டிருக்கிறார். 2011ல ஒரு மிகப்பெரிய எழுச்சி புரட்சி மாதிரி வந்ததென்றால் அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி அடித்தளமிட்டது. பல பேருக்கு தெரியாது. என்னை கேட்டால் சான்று ஆவணத்தோடு நான் நிறுவுவேன். அன்றைக்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் 144 தடை உத்தரவை மீறி பேரணியை முன்னெடுத்து செல்லுங்கள் மணி என்று நான் அன்றைக்கு கட்சியினுடைய தலைவராக இருந்த மதிப்புக்குரிய தலைவர் கோக்காமணி அவர்களுக்கு உத்தரவிட்டார். நான் பக்கத்தில் இருந்தேன். அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் அறிவித்த முல்லை பெரியாறு அணைக்காக அன்றைக்கு உடனடியாக 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நாங்கள் தடை உத்தரவை மீறி போராட்டத்தை முன்னெடுத்தோம். மக்கள் எழுந்தார்கள். அந்த புரட்சி அப்படி நடந்தது. அது ஒரு பக்கம் இருக்க, ஏறக்குறைய 18 கோடி ரூபாய்க்கு மேல் அன்றைக்கு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் செலவு செய்து புதிய அணையை உருவாக்கியது போல் உருவாக்கியாச்சு. 3 முறை ஆய்வு குழு, அதாவது மிஸ்ரா குழு, மிட்டல் குழு, தாமஸ் குழு என்று 3 முறை ஆய்வு குழு அமைத்து 3 ஆய்வு குழுவும் அணை வலிமையாக இருக்கிறது, பூகம்பமே வந்தாலும் அணை உடையாது, புதிய அணை போன்ற வலிமை இருக்கிறது என்று ஆய்வு செய்து அறிக்கை போட்டார்கள். பக்கத்தில் இருக்கிற சிற்றணை மட்டும் வலிமைப்படுத்தி விட்டால் போதும், 152 அடிக்கு தண்ணீரை தேக்கலாம். இப்பொழுது 136 அடியிலிருந்து 142 அடிக்கு தேக்குங்க. 2-3 முறை தேக்கியாச்சு. ஒவ்வொரு ஆண்டும் 142 அடிக்கு தண்ணீரை தேக்கி இருக்க வேண்டும். ஆனா இந்த திராவிட மாடல் அரசு அதிலெல்லாம் கவனம் செலுத்தாது, செலுத்தவில்லை. தேக்கி விட்டு அந்த சிற்றணை வந்தவுடனே 17 மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி தந்து விட்டார்கள் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நன்றி கடிதம் எழுதினார். உடனே அனுமதி மறுக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் முல்லை பெரியார் அணைக்கு நானே சென்று நேரில் பார்த்தேன் கமுக்கமாக. ஆனால் இன்றைக்கு 2006ஆம் ஆண்டு ஒரு இறுதி தீர்ப்பு கொடுத்தாச்சு. உடனடியாக அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த இறுதி தீர்ப்பை முடக்கி போட்டது கேரள அரசு. மீண்டும் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்து 5 நீதி அரசர்கள் அமர்ந்து விசாரிக்கக்கூடிய அந்த அமர்விலே வழக்கை தொடுத்து 2014ஆம் ஆண்டு முழுமையான தீர்ப்பு, சிற்றணையை வலிமைப்படுத்திவிட்டு 152 அடிக்கு தண்ணீரை தேக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது 136 அடியிலிருந்து 142 அடிக்கு தண்ணீரை தேக்கிக் கொள்ளுங்க. இன்னும் சொல்ல வேண்டுமேனால் புதிய அணை என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை. அணையிலிருந்து 14 கிலோமீட்டர் நம்முடைய தேக்கடியில் இருக்கக்கூடிய அந்த சுரங்க வழி, இரண்டாவது சுரங்க திட்டம் ஒன்றை வகுத்துக் கொள்ளுங்கள். இன்னமும் நீர்மட்டத்தின் கீழே இருந்து தண்ணீரை தமிழ்நாட்டிற்கு எடுக்கக்கூடிய வழியை காணுங்கள் என்று நல்ல தீர்ப்பை, நியாயமான தீர்ப்பை உச்ச நீதிமன்ற வணக்கத்துக்குரிய நீதியரசர் அன்றைக்கு சொல்லிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு கேரள பாதுகாப்பு படை அணி, அது என்ன படை அணின்னு நமக்கு தெரியல, ஒரு புறம்போக்கு கேரள பாதுகாப்பு படை அணின்னு ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பு வெளிநாடுகள்ல இருந்து உலகம் முழுவதும் மலையாளிகள் இருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நம்முடைய நாம் தமிழர் கட்சி திரள் நிதி திரட்டுவதை போல இவர்கள் ஒரு திரள் நிதி திரட்டி கோடிக்கணக்கில் கொண்டு வந்து தொடர்ந்து 16 முறை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு எல்லா வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்ட நிலையிலே இன்றைக்கு புதிதாக கடந்த 13ஆம் பக்கல் உச்ச நீதிமன்றத்தினுடைய 2 நீதி அரசர்கள் மீண்டும் அதை ஆய்வு செய்ய வேண்டும், புதிய அணை கட்டுவதற்கு வழி இருக்கா என்று பார்க்க வேண்டும். அப்படியானால் முந்தைய 2 தீர்ப்புகளும் என்னாவது? அதை காலில் போட்டு மிதிக்கிறதுக்கு சமமாக இன்றைக்கு புதிதாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஏதோ ஒரு தொண்டு அமைப்பு போட்ட வழக்கிலே கேரள அரசின் பின்னணியிலே 24 மரங்கள் என்றார்கள். நான் நேரில் சென்று பார்த்து விட்டு வந்த பிறகு 17 மரங்களை வெட்டினால் போதும், 15 17 மரங்களை வெட்டினால் போதும் என்று சொன்ன பிறகு தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறையே இல்லை இல்லை அதிலையும் குறைத்து 12 மரங்களை வெட்டினால் போதும், சிற்றணையை வலிமைப்படுத்த. சிற்றணை என்பது ஒரு 60-70 அடி நீளம், ஒரு 60-70 அடி உயரம் தான் சிற்றணை. அணை கட்டும்போது வருகிற தண்ணீரை மடை மாற்றி விடுவதற்காக மேற்கு பகுதியில் ஒரு மலையை குடைந்து தண்ணியை விட்டிருக்கிறார்கள். இந்த அணை கட்டி முடித்த உடனே அந்த அணையும் கட்டி விட்டார்கள். ஏனால் நீர்வழி போக்கு ஏற்கனவே இன்னொரு 8 மதகு 9 மதகை கட்டி அதன் வழியாக தண்ணீர் திறந்து விட்டு மலையை குடைந்த பகுதியில் சிற்றணை என்று அதை கட்டிவிட்டார்கள். அதை கொஞ்சம் வலிமைப்படுத்தி விட்டால் 152 அடி தண்ணீரை தேக்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் 2 தீர்ப்புகள் 2006 2014. அதைத்தான் நம்முடைய அன்பு தம்பி பாலசிங்கம் அவர்கள் அண்மையிலே கூட ஊடகவியலாளர் கூட்டத்தை போட்டு சொல்லி இருக்கிறார். அந்த தீர்ப்பு வந்த பிறகு மீண்டும் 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 அணை உடைந்துவிடும், அணைக்கு கீழே 1 கோடி பேர், 1 கோடி பேரா இருக்கான் அணைக்கு கீழே. கேரளாவுடைய மக்கள் தொகை என்ன? 3 கோடியை தாண்டாது. இந்த 4 மாவட்டம், இடுக்கி மாவட்டத்தில் மட்டுமா 1 கோடி பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க?
தண்ணி பள்ளத்தை நோக்கி போகுமா? மக்கள் வாழக்கூடிய மலையின் உச்சியை நோக்கி மேலே ஏறுமா? எவ்வளவு அறிவியல் வளர்ச்சி, எவ்வளவு அரசியல் முதிர்ச்சி. கேரளாவில், இந்தியாவிலே கல்வி கற்றவர்கள் எண்ணிக்கையில் கேரளா தான் முதலிடமா இருக்கு. அப்படிப்பட்ட கல்வி அறிவு பெற்ற கேரள மக்கள் இப்படி பீதியை புரளியை கிளப்பி விட்டுவிட்டு என்ன நோக்கம் என்று சொன்னால், 999 ஆண்டுகள் நிலைக்கத்தக்க உடன்படிக்கை, கர்னல் பென்னி குயிக் போட்ட உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையை தகர்த்து விட்டு முல்லை பெரியார் அணைக்கு கீழே ஒரு அணையை கட்டி தமிழ்நாட்டிடம் தண்ணீர் வணிகம் செய்யலாம் என்கின்ற நோக்கம். தமிழ்நாட்டிலிருந்து அரிசி, பருப்பு, உளுந்து, முருங்கைக்காய், தேங்காய், மாங்காய், கத்தரிக்காய், வெண்டைக்காய் போன்ற காய்கறிகள், வேளாண் உற்பத்தி பொருட்கள், உணவுப் பொருட்கள் கேரளாவுக்கு போகலைன்னா அவ்வளவு பேரும் பட்டினி கிடந்து மடியக்கூடிய நிலை வரும். அரபுல இருந்து எவ்வளவு பணம் அனுப்பினாலும் அவனுக்கு அரிசி கிடைக்காது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டு இந்த கேரள அரசும் அங்கு இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தேவையற்ற வகையிலே மீண்டும் மீண்டும் புரளியை கிளப்பிவிட்டு தண்ணீர் வணிகம் என்கின்ற நோக்கத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 13ஆம் பக்கல் உச்சநீதிமன்றத்தில் 2 நீதி அரசர்கள் மீண்டும் இந்த சிக்கலை கையில் எடுத்துக்கொண்டு வழக்கை நடத்த முனைந்து கொண்டிருக்கிறார்கள், வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது கேள்வி. தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களா, இயங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? 4 நாட்கள் சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடந்தது, குளிர்கால கூட்டத்தொடர் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்தார்கள். ஒரு 10 நிமிடம் இந்த முல்லை பெரியார் அணையை பற்றி அமைச்சர்களும் பேசவில்லை, முதலமைச்சரும் பேசவில்லை, எந்த சட்டமன்ற உறுப்பினரும் பேசவில்லை. என் அன்பு தம்பி ஆற்றல் மறவன் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி வேல்முருகன் மறந்து விட்டாரான்னு தெரியல. அவர் காவிரியை பற்றி பேசுகிறார். காவிரியை பற்றி பேசும்போது அதை பற்றி பேசுவதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள் என்று மூத்த அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் கேட்கிறார். வேல்முருகன் இன்றைக்கே பேசுறாரு. குமரி முதல் சென்னை வரை, ஒசூர் முதல் ராமேஸ்வரம் வரை தமிழ்நாட்டு மக்களின் அனைத்து உரிமைகளுக்கும் அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரை நீங்கள் அந்த தொகுதிக்குள் பேசாதீர்கள், இந்த தொகுதிக்குள் பேசாதீர்கள். ஒரு மூத்த அமைச்சருடைய அழகா என்று அறிவா என்று நாங்கள் கேட்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய முல்லை பெரியாறு பாசன உரிமை அமைப்புகள் சார்பிலே அன்பு தம்பி, ஒரு தமிழ் தேசிய போராளி அன்வர் பாலசிங்கம் அவர்கள் தொடர்ந்து அங்கே களமாடி கொண்டிருக்கிறார்.
என்ன செய்து ஒரு டைரக்ஷன் கொடுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் கேரளா கவர்மெண்ட்டுக்கும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்துக்கு என்ன செய்து ஒரு டைரக்ஷன் கொடுத்து நீங்க விளக்கம் கொடுங்கன்னு கேட்குது. இது ஏற்புடைய செயல் அல்ல, இதை செய்யக்கூடாது. அதே உச்சநீதிமன்றம் 2014 என்ன சொல்லுது? அணை பாதுகாப்பாக இருக்கிறது, அணையினுடைய நீர்மட்டத்தை என்ன செய்யலாம், பேபி அணையை பலப்படுத்தி விட்டு அணையினுடைய நீர்மட்டத்தை 136ல இருந்து 142க்கு கொண்டு வரலாம். பேபி அணையை பலப்படுத்தி அந்த வேலை முடிந்து விட்டால் 142ல இருந்து 152ஆக தண்ணீரை உயர்த்தலாம் என்று சொன்னது இதே சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா.
அதே சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா 10 ஆண்டுகளுக்குள்ள எல்லாத்துக்கும் டைரக்ஷன் கொடுத்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்துக்கு ஒரு நோட்டீஸை போட்டு நீ போய் அணையை செக் பண்ணு, நீ சோதனை போடு அப்படிங்கிற செயல்கள் ஏற்புடையது அல்ல. இவன் இந்த கேரளாவில் இருக்கக்கூடியவர்கள் நினைப்பது போல முல்லை பெரியாறு என்பது ஒரு அணை அல்ல. அது இந்த தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் வாழக்கூடிய 1 கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரம். அதை கேரளா தெரிஞ்சுக்கணும். அங்க என்ன சொல்றாங்க? 10 மில்லியன் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் 6 மாவட்டத்திலே என்று சொல்லி விஷமத்தனமான ஒரு செய்தியை சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் அந்த ரசல் ஜோய் சார்ந்த சேவ் கேரளா பிரிகேட் அமைப்பு தாக்கல் செய்யும் போது சுப்ரீம் கோர்ட் அங்க இருக்கக்கூடிய பதிவாளர் என்ன பண்ணாங்க? ஒரு விஷமத்தனமான பிரச்சாரம் இருக்கிறது, மக்களை துண்டாடக்கூடிய இன ரீதியாக மொழி ரீதியாக மக்களை துண்டாடக்கூடிய வேலையை அந்த என்ஜிஓ செய்து கொண்டிருக்கிறது. அப்படி அந்த என்ஜிஓ செய்யக்கூடிய வேலையை சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா என்ன செஞ்சிருக்கணும்? ஆரம்ப நிலையிலேயே அதை தடுத்து நிறுத்திருக்கணும் பெட்டிஷனை. அதை செய்யல. எல்லா பெட்டிஷனும் சோதனைக்குட்பட்ட பிறகுதான் அங்க மனுவாக மாறுகிறது. ஆனால் இந்த சேவ் கேரளா பிரிகேட் என்று சொல்லக்கூடிய அந்த என்ஜிஓ எந்த வழக்கை தாக்கல் செய்தாலும் அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் நாங்க எங்க போவது? அப்பா விவசாயிகள் பணம் இருக்கு, ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பணத்தை குவிக்கிறார்கள் என்ஜிஓக்கள்லாம். அப்ப பணம் கையில் இருக்குன்னு போயிட்டு டெல்லியில போய் வழக்குக்கு மேல வழக்கு போட்டா எப்படி இது நியாயம்? 2014 கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட், அதற்கு பிறகு வந்த அத்தனை வழக்கையும் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தள்ளுபடி செய்யணும். அதான் எங்களுடைய கோரிக்கை. அதை செய்யாம நீங்க வரக்கூடிய எல்லாரையும் doctor So George, Jo Joseph, advocate Soyi sir, Jones Peruvanthanam, father Sebastian எல்லாரும் போடக்கூடிய வழக்குகளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு மறுபடி மறுபடியும் டைரக்ஷனை போட்டா அந்த டைரக்ஷன்களை என்ன செய்ய முடியாது? அப்பாவி விவசாயிகள், விவசாய சங்கங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. கூடுதலாக அணையில ஏற்கனவே 125 பேர் கேரள போலீசார் பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய நிலையில அது ஒரு டைகர் ரிசர்வ்ல இருக்கு. எவருமே கிட்ட நெருங்க முடியாத அணைய. அணை முழு கட்டுப்பாட்டில் முழு பாதுகாப்பில் இருக்கிறது. அந்த அணைக்கு வெடிகுண்டு மிரட்டல் வருதுன்னு கேரளா சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு ஏமாற்று நாடகம், ஒரு ஏமாற்று வேலை. மத்திய புலனாய்வு அமைப்புகள் இதில் தலையிட்டு என்ன செய்ய வேண்டும்? இந்த வெடிகுண்டு புரளியை அம்பலப்படுத்த வேண்டும். அதான் எங்களுடைய ஆசை. அது உண்மையான செய்தி அல்ல. ஏற்கனவே 2024 திருச்சூர்ல இருந்து ஒருத்தர் போன் பண்ணி திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய தலைமை கட்டுப்பாட்டு அலுவலகத்துக்கு போன் பண்ணி அணையை உடைக்க போறோம்னு சொன்னா அவனை நீங்க கண்டுபிடிக்கல, வித்தவுட் எஃப்ஐஆர். அது மாதிரி தான் இப்ப வந்த திருச்சூர் கலெக்டரேட்டுக்கு வந்த மெயிலும் போலியானது, கேரள அரசினுடைய திட்டமிட்ட நாடகத்தில் ஒரு பகுதி. அதனால மத்திய புலனாய்வு அமைப்புகள் என்ன செய்யணும்? National Investigation Agency, Intelligence Bureau போன்ற மத்திய புலனாய்வு அமைப்புகள் அதிலே தலையிட்டு அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிய வேண்டும்.
நம்முடைய வேளாண்குடி தமிழர்கள், உழைக்கும் மக்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், களப்பணியாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், தமிழ்நாட்டு உரிமை வேட்கை கொண்டவர்கள் எல்லோரும் மீண்டும் அன்வர் பாலசிங்கமாக இருக்கட்டும் அல்லது அனைத்து விவசாயிகள் சங்க கூட்டமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் PR பாண்டியனாக இருக்கட்டும், இவர்கள் முன்னெடுக்கிற வேளாண்மை சார்ந்த நீர் உரிமை சார்ந்த போராட்டங்களை அனைவரும் சாதி கடந்து, சமயம் கடந்து, கட்சி எல்லைக்கோடுகளை தாண்டி ஆதரிக்கக்கூடிய நிலை எடுக்க வேண்டும். முல்லை பேரியாற்று அணை முழுவதையும் தமிழ்நாட்டின் உரிமையாக்க வேண்டும். தேவையானால் ஐயா கலைஞர் ஏற்கனவே அறிக்கை கொடுத்து வழிகாட்டி சென்றிருக்கிறார். தேவிகுளம் பீர்மேடு 2 வட்டங்களையும் அது பிரித்து தாய் தமிழ்நாட்டோடு சேர்ப்பதற்கான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். முல்லை பெரியார் அணை சிக்கலுக்கு இதுதான் தீர்வு என்றால் அந்த தீர்வை நோக்கி தமிழ்நாடு அரசும் மக்களும் பயணத்தை தொடங்க வேண்டும், களத்தை அமைக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.